Black and ஒயிட்டின் ஹாட் டீ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஹாட் டீ தமிழக வெற்றிக் கழகம் விறுவிறுப்பாக வளர்கிறது. vijay கட்சியில் சுறுசுறுப்பாக தொண்டர்கள் நிர்வாகிகள் பணியாற்ற தொடங்கிவிட்டார்கள். கட்சிக்கு பதவி கேட்டு மோதிக்கொள்கிற அந்த பாங்கு, அந்த மனப்பான்மையை கட்சியில் எப்படியாவது ஒரு பதவி கிடைத்தால் போதும் என்ற ஒரு மனநிலை வந்திருப்பது ஒரு பெரிய வளர்ச்சி தான். அங்கே ஒரு அதிகாரம் கிடைத்தால்தான் போய் மக்கள்கிட்ட போய் நின்று வேலை செய்ய முடியுன்ற ஒரு ஆர்வம் இருக்குல்ல. உண்மையிலே தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகத்திற்காக பலரும் முனைப்போடு களத்தில் இறங்கி பதவி பிடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ கட்சியில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கர் adhavarjun சேர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து அதிமுகவிலிருந்து விலகி வந்த nirmalkumar, அவரும் துணை பொதுச் செயலாளர், IT wing சமூக ஊடக பிரிவு பொறுப்பாகி இருக்கிறார். இப்போ என்னன்னா கட்சியில் ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்கு நிலை வருகிறது. யார் vijay கட்சிக்கு புதிய நபர்களை கொண்டு வர போகிறார்கள்? ஏன்னா adhavarjun ஒரு 6-7 திமுக பிரமுகர்களை, அதாவது ஒதுங்கி ஓரமாக கிடக்கிற திமுக பிரமுகர்களை கொண்டு வருவதற்கான முயற்சியில் adhavarjun களமிறங்கி இருக்கிறார். அடுத்து nirmalkumar, அவர் முதலில் இருந்த கட்சி பாஜக, அப்புறம் அதிமுக, இப்போ தவெக. பாஜகவுக்கு முன்பு அதிமுகவில் இருந்து அமமுகவில் இருந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் பெரிய விவரமான ஒரு பதவியில் இருந்ததாக தெரியவில்லை. இப்போ என்னன்னா இந்த adhavarjun nirmalkumar இடையே நடக்கிற போட்டி, யாரெல்லாம் சீக்கிரம் ஆளை பிடிச்சு கொண்டு வர்றதுன்னு, அதில் nirmalkumarக்கு முதல் ஸ்கோர் கிடைக்கும் போல தெரிகிறது. அவர் ஒரு நடிகையை எப்படியாவது கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறார். அந்த நடிகை இப்போது எங்கே இருக்கிறார்? அதிமுகவில் இருக்கிறார். யார் அந்த நடிகை? வேறு யாரும் இல்லை, gayathriraguram. பல படங்களில் கதாநாயகி நடித்தவர். அவர் முதலில் பாஜக கட்சியில் சேர்ந்தார். மாநில தலைவர் annamalai மற்றும் நிர்வாகிகளுடன் ஏற்பட்ட சண்டை சச்சரவு காரணமாக வெளியே வந்து அதிமுக இணைந்து விட்டார். இப்போ அதிமுகவிலும் அவருக்கு சரியான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஒதுங்கி கிடக்கிற காயத்ரி ரகுராமை vijay கட்சியில் சேர்ப்பதற்கான முயற்சியில் nirmalkumar கிட்டத்தட்ட வெற்றி அடைந்து விட்டார் என்றே தெரிகிறது. நமக்கு கிடைத்த தகவல் அப்படி. ரொம்ப ஸ்பீடாக இருக்கார், சூப்பர் ஸ்பீடு. அதனால் gayathriraguram மட்டுமல்ல, மேலும் சிலருடன் தொடர்பு கொண்டு நீங்கள் இங்கே வந்தால் உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும், நிச்சயமாக 2031 தவெக ஒரு பெரிய இடத்தை அடைந்திருக்கும் தமிழ்நாட்டில் வந்துருங்கன்னு சொல்கிறாரு. gayathriraguram அடுத்து யார் சேரப்போகிறார்கள் என்பது இன்னொரு விஷயம். அதற்கடுத்து திமுகவில் adhavarjun யாரை கரைத்து கொண்டிருக்கிறார், அதுவும் ஒரு ரகசியம், பேசுவோம்.